சாருடைய நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் என்ற படம் வந்து காதலர் தினத்தன்னைக்கு வெளியாகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
தனுஷ் நடிப்பு அரக்கன், தமிழ் சினிமாவின் நடிப்பு அரக்கன். அவருடைய தலை கார் ரேஸுக்கு போயிட்டாரு, தளபதி கடவுளே அப்படின்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே ரசிகர்களுக்கு நல்லது தான்.
பராசக்தி மூவிலேருந்து சூர்யா சார் விலகி இருக்காரு. இதை
புறநானூர்லேருந்து சூர்யா அவர்கள் விலகிட்டார். ஏன் அப்படின்னா அதில் இந்திய எதிர்ப்பை பற்றி பேசுகிறாங்க. சூர்யாவோட மனைவியும் மும்பையை சார்ந்தவங்கன்றதால இந்திய எதிர்ப்பு அப்படின்றது கருணாநிதியின் கைவண்ணத்தில் எழுத
கலைஞர் ரைட் பண்ண பராசக்திக்கும் இப்போ சிவகார்த்திகேயன் சார் நடிக்க போகிற பராசக்திக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இத்தனைக்கும் அஜித் விஜய் பிரசாந்த் அப்படிதான் இருந்தது. பட் இன்னைக்கு அஜித் விஜய் அப்படின்னு இருக்கு. ஆனால் அடுத்து பிரசாந்த் வருவார், ஐ மீன் சிவகார்த்திகேயன் வருவார்னு சொல்கிறாங்க. ஆனால் இடையில இருக்கிற அருண் விஜய் எங்கே போனார்? இடையில இருக்கிறவங்க எங்கே போனாங்க?
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய சினிமா செய்தியில் உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராகன் மூவி வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணார். அந்த ட்ரைலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை பற்றி உங்களோட விமர்சனம் என்ன சார்?
ட்ரைலர் வந்தப்போ எல்லாருமே டான், சிவகார்த்திகேயன் டான் மாதிரி இருந்தது படம் பார்க்குறதுக்கு ட்ரைலரு. பட் ஆனால் டான் விட இது கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குது அதில், இது வித்தியாசமான படம் அப்படின்னு பிரதீப் சொல்லியிருக்காரு, அந்த டைரக்டரும் சொல்லியிருக்கிறாங்க. வின் அடுத்த படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அதனால் டிராகன் படத்தில் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஸோ டிராகன் படத்துக்கு தேட்ரு அதிக ஸ்க்ரீனிங் கிடைக்கலன்றதால படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. 21ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
திரு தனுஷ் சாருடைய நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் என்ற படம் வந்து காதலர் தினத்தன்னைக்கு வெளியாகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
தனுஷ் நடிப்பு அரக்கன், தமிழ் சினிமாவின் நடிப்பு அரக்கன் அவர்களின் படம் வந்துட்டு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். ரொம்ப கவிதைத்துவமாக இருக்கிற இந்த டைட்டிலை வச்சுட்டு நிறைய லவ்வர்ஸ் எதிர்பார்த்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இதுவும் இதே போல தான், அதிகமான ஸ்க்ரீனிங் கிடைக்கல. அதனால் இந்த படத்தையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. லைக் 21ஆம் தேதி, பிப்ரவரி 21ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கு.
சார், ரசிகரான எங்களுக்கெல்லாம் தனுஷ் சார் மூவி வராதா வராதான்னு சொல்லிட்டு நைட்டு பகலுமா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். வராமல் இருக்கிறது எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது, பெரிய இழப்பாகவும்.
இல்லை, உங்களை மாதிரி எல்லோரும் எதிர்பார்த்தாங்க நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், ரொம்ப லவ் டைட்டில் வச்சுக்கிட்டு படத்தை இப்படி பண்ணிட்டானுங்களே.
படத்தில் சிம்பு சார் வந்து பாட்டு பாடியிருக்காரு. ஸோ இதனால் தனுஷ் சாருக்கும் டிராகன் படத்துக்கும் ஏதாவது போட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, போட்டின்னு சில செய்தி ஊடகங்கள் பேசுகிறாங்க. பிரதீப் ரங்கநாதனுக்கும் தனுஷுக்கும் போட்டி அப்படின்னு பேசுகிறாங்க. பட் எதனால் அதை பேசுகிறாங்க அப்படின்னா, திரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவர்கள் டிராகன் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரோ அதனாலையும், ப்ளஸ் சிம்புவின் அடுத்த படத்தை டிராகன் படத்தின் டைரக்ட் பண்ண போகிறதாலையும் இவங்க வாலண்டரியாக அந்த படத்தோட போட்டியாக இதை கருதுகிறாங்க. டிராகன் படம் நல்லாயிருக்கும், அதுவும் வசூலாகணும், ஆனால் போட்டின்னு செய்தி ஊடகங்கள் எழுதுகிறாங்க. அது ரொம்ப தவறான போக்கு.
விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. டைமில் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஆரோக்கியமான போக்கு தானே. தலை தளபதின்னு இருந்த இடத்துல தலை கார் ரேஸுக்கு போயிட்டார், தளபதி அரசியலுக்கு வந்துட்டார். பட் ரெண்டு பேருமே சினிமாக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு தளபதி தனக்கு ஆப்போட்டண்ட்டாக இருக்கிற ஒரு ஹீரோவுக்கு படத்தோட இடைவேளையில் தளபதி விஜய் அப்படின்னு சொன்னாலும் சரி, அஜித்தே கடவுளே அப்படின்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே ரசிகர்களுக்கு நல்லது தான்.
பராசக்தி மூவிலேருந்து சூர்யா சார் விலகி இருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
பராசக்தி மூவியில் சூர்யா விலகுனது வந்து அவரோட கருப்பு புள்ளின்னு நான் நினைக்கிறேன்.
டிராபேக் சொல்ல வரீங்களா?
எக்ஸாக்ட்லி. ஏன்னா அந்த டைரக்டர் தான் சூர்யாவின் எல்லாரும் கொரோனா காலத்தில் சூர்யா படம் ரிலீஸ் ஆகலன்னு ஏங்கிட்டு இருக்கும்போது அவங்க தான் சூர்யாவுக்கு ஒரு வெற்றி படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்தாங்க. பட் அதே சூர்யாவின் வச்சு புறநானூர்னு ட்ரை பண்ணாங்க. புறநானூர்லேருந்து சூர்யா அவர்கள் விலகிட்டார். ஏன் அப்படின்னா அதில் இந்தி எதிர்ப்பை பற்றி பேசுகிறாங்க. நான் மும்பையில் இப்போ இந்தி படத்தில் நடிச்சிட்ருக்கேன், இந்தி படத்தை எடுக்க போகிறேன். சூர்யாவோட மனைவியும் மும்பையை சார்ந்தவங்கன்றதால இந்தி எதிர்ப்பு அப்படின்றத படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் தயக்கம் காட்டினதால படத்துலேருந்து விலகிட்டார். ஆனால் தமிழ் மகன் வீரமிக்க அடுத்த சூப்பர் ஸ்டார்னு நினைக்கிற சிவகார்த்திகேயன் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டார். படத்தின் டைட்டில் பராசக்தி. தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து வெற்றியாக இருந்த, தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதியின் கைவண்ணத்தில் எழுதப்பட்ட கதை பராசக்தி. அந்த காலத்துக்கு இந்த 2K கிட்ஸுக்கு சிவகார்த்திகேயன் தமிழனின் நடிப்பில் உருவாகும் பராசக்திக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். இதனால் சூர்யா மிஸ் பண்ணார்னு எங்களோட சினிமா பார்வைகளோட கருத்து.
கலைஞர் ரைட் பண்ண பராசக்திக்கும் இப்போ சிவகார்த்திகேயன் சார் நடிக்க போகிற பராசக்திக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பெருசாக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இரண்டுக்குமே ஒரு ஒற்றுமை வேணா இருக்குது. இரண்டு பேருமே இந்திய, இந்த படம் இந்தி எதிர்ப்பு தான் சொல்லுது. கலைஞர் இந்தி எதிர்த்தார். இரண்டுக்குமே ஒன்று தான். இரண்டுமே தமிழ் சினிமாவின் மறக்க முடியாத மறைக்க முடியாத கதையாக இருக்கும்னு நம்பலாம்.
சார், அப்போ இது சூர்யா சாருக்கு பெரிய இழப்புனும் சிவகார்த்திகேயன் சாருக்கு பெரிய லக்குன்னு நினைக்கிறீங்களா?
எக்ஸாக்ட்லி சிவகார்த்திகேயனோட கேரியரில் பார்த்தீங்கன்னா சினிமா பார்வையாளர்களை எல்லாருக்குமே தெரியும், சிவகார்த்திகேயன் 100% நல்லா நடிக்கிறாரு, கஷ்டப்பட்டு தான் வந்தார், நல்லா பண்ணார். உண்மையிலே திரு சிவகார்த்திகேயன் அவர்களின் சினிமா கேரியரில் ஃப்ரம் பிகினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் சில இடங்களில் நன்றியை மறந்திருக்கலாம். ஆனால் பல இடங்களில் அவருக்கு லக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கு சூழல். ஏன்னா பழைய டைட்டிலை வச்சு அவர் படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டே வந்தார். ரஜினி முருகனாக இருக்கட்டும், அல்லது வேலைக்காரனாக இருக்கட்டும், அல்லது மாவீரனாக இருக்கட்டும், அல்லது இப்போ பராசக்தியாக இருக்கட்டும், எல்லாமே பழைய டைட்டில் தான். ஆனால் கதை சுமாராக இருந்தாலும் அது ஒரு அட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணுது, அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணுது. அதனால் சிவகார்த்திகேயனுக்கு லக் 100% சினிமாவில் இருக்குது. அதுக்காக நடிக்கலன்னு சொல்லு.
சார், அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்றதுனால அவர் மேல் மேலும் வளர்ந்துட்டு வராரு. நீங்கள் என்னமோ லக்கு லக்குன்னு ரொம்ப ஈஸியான வார்த்தை சொல்லிட்டு போறீங்க. அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
திரு அருண் விஜய் அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செம்ம டரனான, கிட்டத்தட்ட 93ல் அவர் சினிமாவுக்கு ஹீரோவாக லான்ச் ஆனார் 93ல். இப்போ வரைக்கும் அவர் யங் ஹீரோவாக தான் இருக்கார், இன்னும் பேசப்படலை. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவ்வளோ எல்லாமே தெரியும். பிரசாந்த் சார் அவர்களுக்கும் எல்லாமே தெரியும். அருண் விஜயும் பிரசாந்த் சாரும் ஏன் டேலண்டால் இன்னும் முன்னுக்கு வர முடியலன்னா, இத்தனைக்கும் அஜித் விஜய் பிரசாந்த் அப்படி தான் இருந்தது. பட் இன்னைக்கு அஜித் விஜய் அப்படின்னு இருக்குது. ஆனால் அடுத்து பிரசாந்த் வருவார், ஐ மீன் சிவகார்த்திகேயன் வருவார்னு சொல்கிறாங்க. ஆனால் இடையில இருக்கிற அருண் விஜய் எங்கே போனார்? இடையில இருக்கிறவங்க எங்கே போனாங்க? திறமை மட்டுமே ஒருத்தனை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துடாது. லக்கும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிற சாதுரியமான சாணக்கியத்தனமான மூளையும் அதனோட செயல்பாடுகளும் இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் வளர முடியும். ப்ரொடக்ஷனில் இருந்தார், விஜய் டிவியில் இருந்தார், எல்லா கீழ்மட்ட லெவலில் இருந்தார், அதை தெரிஞ்சுக்கிட்டார். அதனால் இன்றைக்கி ஜெயிச்சிருக்கிறார்.
உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு விருப்பாக இருந்தாலும் அது வெறுப்பாக இருந்தாலும் அந்தந்த நடிகர்கள் உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் போடுங்க. அது எங்களோட அடுத்த கட்ட வீடியோவுக்கும் அடுத்த கட்ட விவாதத்துக்கும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.
உங்களுக்கு பிடிச்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ப்ளஸ் உங்களுக்கு எந்தெந்த ஹீரோ ஹீரோயின் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Shine off Sharu. Take care, bye bye.